Hi, this is Atharva. Like, comment, share and subscribe Kalakkal Cinema. Thank you.
First update master திரைப்படம் பத்தின அப்டேட் தாங்க. ஸோ ஜேவியர் பிரிட்டோ இந்த படத்தை தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை lokesh kanagaraj வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா வந்து டைரக்ட் பண்ணிருக்காங்க. அண்ட் எல்லாருமே சொன்ன மாதிரி ஒரு கூல் டைரக்டரா வந்து டைரக்ட் பண்ணிருக்காங்க. இந்த படத்துல thalapathy vijay அவர்கள், மக்கள் செல்வன் vijay sethupathi, malavika mohanan, ஆண்ட்ரியா, சாந்தனு அவங்க இவங்கன்னு சொல்லிட்டு ஏராளமான பட்டாளமே இணைஞ்சு நடிச்சிருக்காங்க. இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா சூப்பர் டூப்பரான பாடல்கள்லாம் இப்போ ரீசெண்ட் ரிலீஸ் ஆச்சு. அண்ட் எஸ், எல்லாருமே வந்து இந்த ஆடியோ லான்ச்ல பார்த்தா அந்த பூஸ்டப்ல இருக்காங்க. Because social media open பண்ணாலே வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் சொல்லிட்டு அந்த பர்டிகுலர் வீடியோஸ் தான் ட்ரெண்டிங்ல இருக்கு. அந்த அளவுல பேசப்படுது அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ ஏப்ரல் 9 இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா செம்ம ஸ்பெஷலா உலகமெங்கும் ரிலீஸ் ஆக போகுது. அது மட்டும் இல்லைங்க, டீசர்லாம் இல்லை, டேரக்டா ட்ரெய்லர் தான் வெறித்தனமா ரிலீஸ் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு lokesh kanagaraj ஸ்டேஜ்ல வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ ட்ரெய்லர் வந்து பாத்தீங்கன்னா மார்ச் 22 வெளியிட போறாங்க. ஸோ இந்த மாதிரி தருணத்துல வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்துக்குமே தெரியும், அந்த ஆடியோ லான்ச்சுக்கு நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஸோ அதுல ஒருத்தர் தான் வந்து பாத்தீங்கன்னா தீரஜ் என்டர்பிரைசஸ் நிறுவனத்தை சேர்ந்த விநியோகஸ்தர் மகேஷ் அப்படிங்கிறவங்க. ஸோ அவங்க வந்து மாஸ்டர் அதாங்க நம்ம thalapathy vijay வந்து சந்திச்சிருக்காராம். ஸோ சந்திச்சது மட்டும் இல்லாம எப்பவுமே அவங்களை சந்திச்ச ஒரு ஸ்பெஷலான மீட்டிங்காக தான் இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, தெலுங்கு வருஷன் மாசா வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தெலுங்கு வருஷன் பிரம்மாண்டமா வந்துருச்சுன்னு அவரே சொல்லிட்டாரு. ஸோ கண்டிப்பா தெலுங்குலையும் பயங்கரமான கலெக்ஷன்ஸ் இருக்க போது அதுல டவுட்டே இல்லை அப்படின்னு பேசப்படுறது. பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். Because தமிழ்லேயே சும்மா பாக்ஸ் ஆஃபீஸ் பிச்சு எடுக்கும், இது தெலுங்குலையும் நல்லா வந்திருக்குன்னா ஒரு கூடுதல் அட்வான்டேஜ் தானே அப்படின்னு சொல்லிட்டு தளபதி ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கர ஹாப்பியா இருக்காங்க. தொடர்ந்து நெக்ஸ்ட் நியூஸ் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம சரத்குமார் அவர்கள் பத்தின நியூஸ் தாங்க. சரத்குமார் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஆர்டிஸ்டா வந்து திகழ்ந்துட்டு இருந்தாரு. பட் ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா வானம் குருடும் படத்து மூலமா மறுபடியும் வந்து அவங்க ஃபேன்ஸ் எல்லாத்தையும் கைக்குள் வச்சுக்கிட்டாரு அப்படின்னு சொல்ல முடியும். அந்த அளவுக்கு அவங்க ஃபேன்ஸ் எங்கேஜிங்கா பயங்கரமான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருந்தாங்க. சரத்குமார் வந்து பாத்தீங்கன்னா சினிமா ஆர்டிஸ்ட் மட்டும் இல்லாம எப்போதுமே அவங்களுக்கு பத்திரிகை துறையிலும் ஒரு பெரிய ஆர்வம் இருக்கு அப்படின்னு தெரிஞ்ச விஷயமே. சமத்துவ மக்கள் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்சி நடத்தி வருகிறார். அது மட்டும் இல்லைங்க, அதிமுகவுடன் கூட்டணியும் வச்சிருக்காருன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே தெரியும். இந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா ரீசெண்டா ஒரு ட்வீட் வந்து போட்டிருக்காரு. தமிழகத்தில் வெற்றிடம் என்பதற்கு வாய்ப்பே இல்லை, தமிழகம் தற்போது சிறப்பாக வழி நடத்தப்படுகிறது என கூறியுள்ளார். எங்க சிறப்பாக வழி நடத்தப்படுகிறதுன்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு டவுட் வருது இல்லையா? ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் டவுட்ல வந்து இருக்காங்க. இந்த நேரம் வந்து பாத்தீங்கன்னா பாஜக கட்சியை சேர்ந்த நடிகர் எஸ்.வி. சேகர் அவர்கள் வந்து கிண்டலடிக்கும் விதமாக பதிவேற்றுள்ளார் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த பாலிடிக்ஸ்னு போகும்போது கொஞ்சம் அங்கங்க பாலிடிக்ஸ் நடக்க தான் செய்யும். ஸோ நம்ம தமிழகம் வந்து சிறப்பாக நடைபெறுகிறதுன்னு சொல்லிட்டு நம்ம சரத்குமார் தான் சொல்லியிருக்காப்ல. இதுக்கு உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye from Swathi Krishnan.
அதாவது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கலக்கல் சினிமாஸ். நீங்கள் வந்து கலக்கல் சினிமாஸை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுவீங்க, லைக் பண்ணிடுவீங்க, ஷேர் பண்ணுவீங்க, கமெண்ட் பண்ணுவீங்க, எல்லாம் தெரியும். ஆனால் யூடியூப் போங்க, சர்ச் பார் இருக்கும், அதில் சர்ச்சையே இல்லாமல் பிராண்டட் பேச்சுலர்ஸ் அதை டைப் பண்ணி நீங்கள் சப்ஸ்கிரைபை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் சும்மா ஒன்றும் பண்ண தேவையில்லை. அது உள்ள நிறைய வீடியோஸ் இருக்கும், நல்ல பாடல்கள் இருக்கும், கருத்துக்கள் இருக்கும். அதை பார்த்துட்டு பெல்லை ப்ரெஸ் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.